வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் இன்னும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். Lanka4 ஊடகத்திற்காக இலங்கையன். ஆம், முன்கூட்டியே நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றோம் உங்களுக்கு, எங்களுடைய யூடியூப் சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். மற்றும் எங்களுடைய முகநூல் பக்கத்தை லைக் செய்ய மறக்காதீர்கள். அதில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் வருகின்றன, இருக்கின்றன. மற்றும் எங்களுடைய www.lanka4 LANKA4.com இந்த எங்களுடைய இணையதளத்திற்கு சென்று பல செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன, பிரசுரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிகமான பிரத்யேக செய்திகள் அங்கே பதியப்பட்டு கொண்டிருக்கின்றன. பிரத்யேக பார்வையிலே பிரத்யேக செய்திகள், யாருக்கும் ஆதரவும் இல்லாமல் எதிர்ப்பும் இல்லாமல் உள்ளதை உள்ளதை உள்ளபடியே Lanka4 ஊடகத்தினூடாக இப்படியான செய்திகள் ஒலிபரப்பப்படுகின்றன. மற்றும் எங்களுடைய இணையதளத்திலே நீங்கள் இணையதளத்தில் மாத்திரமில்லை, எங்களுடைய யூடியூப் சேனலிலே கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில சமூகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய, சமூக கேடுகளை ஊக்குவிக்கக்கூடிய கொலைகள், தற்கொலைகள் மற்றும் தற்செயலாக நடந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இறந்த அந்த சிறுமிகளுடைய இறப்புக்கள் வீடியோக்கள், இவற்றை நாங்கள் தவிர்த்து கொண்டு வருகின்றோம். மற்றும் சிறுவர் சிறுமிகள் கற்பழிப்புகள், அதாவது துஷ்பிரயோகங்களை நாங்கள் சற்று தவிர்த்து கொண்டு வருகின்றோம். காரணம், அதனை காதுவோடு காது வைத்தாற்போல் அதனை தண்டனை கொடுக்க வேண்டுமே தவிர அதனை வெளியே கொண்டு வந்து தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் ஆதாரம் இல்லாமல், அதாவது சாட்சி இல்லாமல், அதாவது ஆதாரம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் இப்படியான தவறை செய்வதற்கு உடந்தையாக இருக்காமல் தண்டனையையும் பெற்றுக் கொடுத்து அதே வேளையிலே இப்படியான தவறுகளை ஊக்குவிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு சில செய்திகளை நாங்கள் பிரசுரிப்பதை நிறுத்தி இருக்கின்றோம். மேலால் குறிப்பிட்ட சில செய்திகளை மேல் தலைப்பு செய்தியாக இப்படி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் பிரசுரிக்கின்றோமே தவிர அதனை பகிரங்கமாக யூடியூப் சேனல் நடத்தி உழைப்பதற்காக, வியூஸை எடுப்பதற்காக, லைக்ஸை அதிகம் எடுப்பதற்காக நாங்கள் அதனை போட Lanka4 ஊடகம் தடை செய்திருக்கிறது. அந்த வகையிலே அப்படியான செய்திகள் எம்மிடத்தில் வராது என்று உறுதி கூறுகின்றோம். அதே வேளையிலே நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற விடயம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய எதிர்காலம், ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய எதிர்காலம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தால் தெரியும், இப்பொழுதல்ல தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தேர்தலின் பிற்பாடு சுமந்திரன் அவர்களுக்கும் கணவன் மனைவி போல உறவாக இருந்த ஒருவர் புகழ்ந்து தள்ளிய காதலன் காதலியாக இருந்த அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தேர்தல் நெருங்குகின்ற பொழுதும் தேர்தல் முடிந்ததன் பிற்பாடும் மிக விரிசலாக அந்த உறவு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கூறுவார்கள், விவாகரத்துக்கு முன்பாக ஒரு வருடம் தவணை கொடுப்பார்கள். அப்படி அவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. விவாகரத்து ஆகவில்லை, ஆனால் ஆகலாம், ஆகாமல் இணையலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட இருவரும் இருவர் பக்கம் மறைமுகமாக தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தாக்குகிறார்களோ இல்லையோ, அவர்களுடைய அந்த ஆதரவாளர்கள், எடுபிடிகள், தொண்டர்கள், அவர்களுடைய அணியில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். சரி, அவர்கள் தாக்கி கொண்டிருப்பதை தாண்டி இப்பொழுது அடுத்த கட்டமாக ஸ்ரீதரனுக்கு பிடிக்காத டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை இவர்கள் ஆசனத்திற்காக உள்ளே எடுத்திருக்கிறார்கள். அதாவது கட்சி பேரத்தோடு அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பகிர்வுகளுக்காக அவருடைய வாக்குகளை எடுப்பதற்காகவும் ஆசனங்களை எடுப்பதற்காகவும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். அது 90% அது வெற்றி அளித்திருப்பதாக ஊடக செய்திகள் கூறுகின்றன. சரி, அது அப்படி இருக்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் அறிந்ததன் பிற்பாடு இப்பொழுது ஸ்ரீதரன் பாராளுமன்றத்திலிருந்து அனைத்து இடங்களிலேயும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், தேவானந்தா ஐயா அவர்கள் தமிழரசு கட்சிக்கும் தமிழரசு கட்சியிலே இருந்த தலைவர்களுக்கும், உதாரணத்துக்கு மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களுக்கும் செய்த துரோகங்கள், செய்த அநியாயங்கள் என்று பல விடயங்களை எடுத்து காட்டி இப்படியான ஒருவரோடு தமிழரசு கட்சி எப்படி கூட்டு வைத்துக் கொள்ளலாம் என்றொரு கேள்வியை கிளப்பி பெரிய பிரச்சனை பூதாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி அவர் பேசினாலும் சரி, அவர் என்னவாவது பேசட்டும் என்று விட்டு சுமந்திரன் அவர்களும் அதிகமாக CVK Sivagnanam ஐயா அவர்களும் இணைந்து டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை புகழ்ந்து, செயல் வீரன் என்றெல்லாம் புகழ்ந்து அவர்கள் ஒன்றிணைந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த ஒன்றிணைவினால் என்ன நடைபெறப் போகின்றது? தமிழரசு கட்சி உடைபடலாம். ஆனால் தமிழரசு கட்சியை விட்டு விலகிச் செல்வதற்கு ஸ்ரீதரனோ சுமந்திரனோ தயாராக இல்லை. தமிழரசு கட்சியை விட்டு ஸ்ரீதரன் விலகினால் ஸ்ரீதரனுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகிவிடும் என்ற ஒரு பயம் ஸ்ரீதரனுக்கும் இருக்கிறது. காரணம், ஸ்ரீதரனுக்காக மாத்திரம் கிளிநொச்சி மக்களோ, ஸ்ரீதரன் எங்கே வேட்பாளர்களை நிறுத்துகிறாரோ அவருடைய ஆதரவாளர்களோ இருப்பதில்லை. ஆனால் தேசியத்தையும் தமிழரசு கட்சியையும் சேர்த்துத்தான் அந்த வாக்குகளை மக்கள் ஸ்ரீதரனுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தமிழரசு கட்சி என்ற ஒரு வாசகம் என்ற ஒரு பதாகை இல்லாமல் ஸ்ரீதரன் அவர்கள் தனித்து கட்சியிலே இருந்தால் ஒரு இந்து அர்ச்சகருடைய நெத்தியிலே திருநூறு சந்தனம் குங்குமம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி மூடி அலங்காரி போல இருக்கும் என்று உதாரணமாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த ரிஸ்க், அதாவது அந்த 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 பரீட்சை, அதாவது பல பரீட்சையை ஸ்ரீதரன் அவர்கள் எடுப்பாரா என்று நாங்கள் நினைத்தால் சற்று ஐயமாகத்தான் இருக்கிறது. காரணம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சங்க கட்சியோடு இணையாமல் இருந்து தனித்து நின்றிருந்தால், தன்னுடைய கொள்கையில் மாறாமல் நின்றிருந்தால் நிச்சயமாக என்று கூறுவதை விட ஓரளவுக்கு ஸ்ரீதரன் அவர்களோடு இணைந்திருக்கலாம் அல்லது அவர்களோடு இணைந்து புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. காரணம், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து, இது பலருக்கு தெரியாத விடயம், பலர் அறியாத விடயம், ஸ்ரீதரனை பற்றிய விடயம். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பதவிக்காக தான் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை விட்டு விலகி தனி கட்சியிலே செயற்பட்டார்கள். அப்பொழுது ஸ்ரீதரனும் செல்ல வேண்டிய ஒருவர். ஸ்ரீதரன் செல்ல போகின்றேன் என்று கூறுகின்ற பொழுது முக்கியமான ஒரு நபர் ஸ்ரீதரனுடைய ஆட்சியை அல்லது ஸ்ரீதரன் தமிழரசு கட்சிக்குள் போவதற்கு பேரம் பேசப்பட்டதில் ஒரு பங்கு வகித்த ஒருவர், இல்லை நீங்கள் போக வேண்டாம், போனீர்களாக இருந்தால் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகிவிடும், வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தியதால் நின்றவர். இல்லையில் தமிழ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் என்பவர்களோடு தேசியம் என்ற ரீதியில் தானாவினா பூனாவினுடைய அந்த கோஷத்தையும் அந்த பதாகையையும் கொண்டு, மாவீரர்களுடைய பதாகையையும் கொண்டு மற்றும் மேதகுவையும் காட்டி நிச்சயமாக அவர் அங்கே செல்ல இருந்த ஒருவர் தடுத்து நிறுத்தப்பட்டு தமிழரசு கட்சிக்குள் இப்பொழுதும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்களுடைய அடுத்த கட்டம், தமிழரசு கட்சியினுடைய அடுத்த கட்டம் எங்கே போக போகின்றது என்பது ஐயப்பாடாக இருக்கிறது. ஆனால் இனிமேல் இன்னொருவரை இணைத்து அவர் ஒரு கட்சியை ஆரம்பிப்பதோ அல்லது கட்சியை உடைத்தெடுத்து அந்த கட்சியில் தன்னுடைய ஆதரவாளர்களை அழைத்து சென்று தமிழரசு கட்சி நம்பர் 2, அதாவது இரண்டாவது என்று அமைப்பதோ இதெல்லாம் சாத்தியமில்லாத விடயம். ஸ்ரீதரனுக்கும் வயது போய்விட்டது. அதைவிட ஸ்ரீதரனுடைய அதிருப்தியும் பலருக்கு இருக்கிறது. ஸ்ரீதரன் மீது முன்பு ஆரம்ப கட்டங்களிலே இருந்த ஆதரவு ஸ்ரீதரனுக்கு குறைந்து கொண்டு வருகிறது. அதை நாங்கள் நிச்சயமாக அவருடைய பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வாக்கு எண்ணிக்கையின்படி அவர் முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலிலே பெற்ற வெற்றியை இம்முறை பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலிலே பெறவில்லை. அதை விட அவர்களை ஸ்ரீதரனை போன்றவர்களை, ஸ்ரீதரனை தமிழரசு கட்சி ஓட ஓட துரத்துகின்ற அர்ச்சுனா இருக்கிறார், NPP கட்சி இருக்கிறது. இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது மற்றும் டக்ளஸ் தேவானந்த தமிழரசு கட்சி ஒன்று சேர்ந்திருக்கிறது.
அதைவிட சங்கு கட்சியும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். மணிவண்ணன் சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் யாரோடு சேருவார்கள், சேர்வார்களா இல்லையா, அல்லது ஸ்ரீதரன் அங்கேதான் செல்ல போகின்றார், இது தெரியாத புதிராக, புரியாத புதிராக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் விரைவாக நிச்சயமாக ஸ்ரீதரன் ஏதோ ஒரு முடிவெடுப்பார். ஆனால் எடுத்தால் நிச்சயமாக ஸ்ரீதரனுக்கு ஒரு அஸ்தமனமாகத்தான் அமையும் என்பதை Lanka4 ஊடகம் முன்கூட்டியே உங்களுக்கு இதனை பதிந்து வைக்க விரும்புகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு இணைந்திருங்கள். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.